ஒரு பிக்சர் தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து பெருமாளும் ஹாதிராம் பாபாவும் தாயம் விளையாடுற மாதிரி வச்சுருக்காங்க. இது உண்டான வரலாறுலாம் நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ இதுதான் பெருமாளோட சிலை வச்சிருக்காரு பார்த்தீங்களா? ஹாதிராம் பாபாஜியும் பெருமாளும் வந்து நண்பர்கள். ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது ஆதிராம் பாபாஜிக்கு பெருமாள் வந்து உதவியதாகவும் அவர் கூட வந்து தினமும் இரவில் வந்து சதுரங்கம் விளையாடுறதாகவும் புராணம் சொல்லுதுங்க. அந்த சவுத் மாட வீதியில் தெற்கு மாட வீதியில் முன்னாடி போனீங்கன்னா அந்த பெருமாளோட தாத்தான்னு சொல்கிற திருமலை நம்பியோட கோயில் வந்துடுறாங்க. இந்த கோயிலில் போக போகிறோம். திருமலை நம்பி இவர் தாங்க வந்து பெருமாளுக்கு தினமும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பாபநாசத்துலேருந்து தலையிலேயே தண்ணி சுமந்து வந்ததாக சொல்லுறாங்க. கடப்பாறையத்து ஓங்கி பெருமாள் மேலே பெருமாள் ரூபத்தில் வந்து அந்த சிறுவன் மேலே தூக்கி எறிஞ்சிருக்காரு. அந்த கடப்பாறையானது பெருமாள் ரூபத்தில் அந்த சிறுவனோட தாடையில பட்டு ரத்தம் வழிய ஆரம்பிக்குதுங்க. அதே சமயத்தில் திருப்பதி உள்ள பெருமாள் சாமிக்கும் அந்த தாடையில வந்து ரத்தம் கொட்டுது. உடனே அதை சரி செய்யறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து பச்சை கற்பூரத்தை அங்கே எடுத்து போய் வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து 6 o'clock தான் ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? நீங்கள் ஈவினிங் 6 o'clock அங்கே இருக்க மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இதை நீங்கள் பார்க்கலாம். மழை பெஞ்சா மட்டும் ஆப்ரேட் பண்ண மாட்டேன்றாங்க, மற்றபடி சூப்பராக இருக்குங்க. இதை வந்து வைகுண்டத்துலேருந்து மகாவிஷ்ணுக்காக சொந்தமானதாக சொல்கிறாங்க. வைகுண்டத்துலேருந்து கருடாழ்வார் வந்து இங்கே திருமலைக்கு பெருமாளுக்காக இங்கே கொண்டு வந்து சேர்த்ததா சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போது வராகசாமி. ஆமாங்க, இந்த திருமலையோட அதிபதியே இவர் தாங்க. பேருக்கு இங்கே இருக்குதான் தெரிய மாட்டேது. இதுதான் அவங்களோட ஜீவசமாதி அடைஞ்ச இடம். பாருங்களேன், ஒரு நாளைக்கு இங்கே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே சாப்பிட்றாங்க. டோட்டலாக அன்னதானம் வந்து திருப்பதியில் நடக்கிறது வந்து 2 லட்சம் பேருக்கு மேலே கொடுக்குறாங்க. இந்த பில்டிங்கில் மட்டுமே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே தினமும் அன்னதானம் சாப்பிட்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rithvi media. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாம் திருப்பதி போயிருப்போம். திருமலையில் 4 மாட வீதி இருக்குங்க. ஆமாங்க, அந்த 4 மாட வீதியை சுற்றி என்னென்ன முக்கியமான கோயில், என்னென்ன முக்கியமான இடம் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
முக்கியமான விஷயம், மாட வீதியில் கண்டிப்பாக செருப்பு போட்டு போகக்கூடாதுங்க. ஆமாங்க, மாட வீதியில் செருப்பு போட்டு போகிறதுக்கு அளவு கிடையாது. எச்சில் துப்பவும் கூடாது, சுத்தமாக வச்சுக்கணுங்க. அப்படி சப்போஸ் உங்களால் செருப்பு போட்டு வரணும்னா ஒரு செப்பலை தனியாக ஒரு பேக்கில் போட்டு நீங்கள் கையில் வச்சுங்க. கண்டிப்பாக அங்கங்கே செருப்பு ஸ்டாண்ட் வச்சுருப்பாங்க, வேணா கூட நீங்கள் அதை வச்சுக்கலாம். ஆனால் அது வந்து நீங்கள் திருப்பி எடுக்கிறதுக்கு கஷ்டமாயிடும். ஸோ நீங்கள் செருப்பை வந்து பேக்கில் வச்சுங்க. இதுதான் வந்து கிழக்கு மாட வீதி. அதாவது கிழக்கு மாட வீதியோட முனையில் தான் வந்து ஏழுமலையானோட கோயில் இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி திருப்பியும் சுற்றி வந்து இங்கேயே வந்து நான் உங்களுக்கு முடிக்கிறேன், ஓகேங்களா? கிழக்கு மாட வீதியோட கார்னரில் வந்து பழைய தீப அலங்கார சேவை மண்டபம் இருக்குங்க. இப்போ இங்கே சேவை நடக்கிறதுல புது மண்டபம் தான் நடக்குது. அங்கேருந்து அப்படியே நம்ம தெற்கு மாட வீதியிலே திரும்பினாங்க. ஆமாங்க, நம்ம கிழக்குலேருந்து தெற்கு திரும்பின உடனே இங்கே ஒரு பிக்சர் தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து பெருமாளும் ஹாதிராம் பாபாவும் தாயம் விளையாடுற மாதிரி வச்சுருக்காங்க. இது உண்டான வரலாறுலாம் நான் சொல்கிறேன் வாங்க. அங்கே ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது மேலே ஏறி போனால் ஹாதிராம் பாபாஜி மடம் வந்துடுங்க. ஆதி பாபா இதுதான் பெருமாளோட சிலை வச்சிருக்காரு பார்த்தீங்களா? ஹாதிராம் பாபாஜியும் பெருமாளும் வந்து நண்பர்கள். ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது ஹாதிராம் பாபாஜிக்கு பெருமாள் வந்து உதவியதாகவும் அவர் கூட வந்து தினமும் இரவில் வந்து சதுரங்கம் விளையாடுறதாகவும் புராணம் சொல்லுதுங்க. ஆமாங்க, புராணப்படி பெருமாளும் ஹாதிராம் பாபாஜியும் மிக நெருக்கமான நண்பர்களுங்க. அவரோட ஆசிரமம் தான் அது. வடநாட்டிலேருந்து வந்து ஹாதிராம் பாபாஜி வந்து இங்கே தங்கியிருந்ததாகவும் பெருமாளுக்கு சேவை செய்ததாகவும் வரலாறு இருக்குது. அவர் தான் வந்து அந்த கோயிலோட தலைமை அர்ச்சகராகவும் இருந்திருக்காரு. இவர் தாங்க ஹாதிராம் பாபாஜியோட சிலை அங்கே வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கோயில் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே யார் வேணால் போய் பார்க்கலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இங்கே வேணும் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு அங்கே நீங்கள் ஸ்டே பண்ணி ரூம்ஸ் கிடைக்கலாம் கூட ஸ்டே பண்ணிக்கலாம். அங்கே ஹாதிராம் பாபாஜி பயன்படுத்த பொருள்லாம் கூட வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் அதை சுற்றி வந்து நிறைய சாமி சிலைலாம் கூட வச்சுருக்காங்க. சூப்பராகவே இருக்குது பார்க்கறதுக்கு. உங்களுக்கு ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல் வேணும்னா கண்டிப்பாக இது மாதிரி இடத்துக்கு தாங்க போகணும். திருப்பதி எவ்வளோ பழமையானதோ அதே மாதிரி இந்த ஹாதிராம் பாபாஜியும் ரொம்ப பழமையானதுங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், அதோட இங்கேருந்து பார்த்தா நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த திருமலையோட மாடவீதியும் திருப்பதி கோயிலும் தெரியும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான இடங்க. அப்படியே அதை விட்டு நம்ம வெளில வந்துடுவோம். வெளில வந்து நம்ம கொஞ்சம் முன்னாடி நடந்து போனோங்க. நடந்து போனால் பெருமாளோட தாத்தா திருமலை நம்பியாரோட கோயிலுக்கு போகிறாங்க. அந்த மாட வீதியில் அப்படியே நம்ம கொஞ்சம் முன்னாடி போகணும். சரிங்களா? அந்த சவுத் மாட வீதியில் தெற்கு மாட வீதியில் முன்னாடி போனீங்கன்னா அந்த பெருமாளோட தாத்தான்னு சொல்கிற திருமலை நம்பியோட கோயில் வந்துடுறாங்க. இந்த கோயிலில் போக போகிறோம். திருமலை நம்பி இவர் தாங்க வந்து பெருமாளுக்கு தினமும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பாபநாசத்துலேருந்து தலையிலேயே தண்ணி சுமந்து வந்ததாக சொல்ல வராங்க. இவரை சோதிச்சு பார்க்கறதுக்காக பெருமாளே வந்து இவர் ஒரு இளைஞர் ரூபத்தில் வந்து அவர் கூட விளையாடினதாகவும் அவர் வந்து இந்த திருமலை நம்பியை வந்து தாத்தான்னு கூப்பிட்டதால அவருக்கு தாத்தா தேயான்னு ஒரு பேர் இருக்கதாகவும் சொல்கிறாங்க. இதோட ஃபுல் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு வேணும்னா நான் ஆகாச கங்கான்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை போய் பாருங்கள். இதோட ஃபுல் ஹிஸ்ட்ரியும் உங்களுக்கு தெரியுங்க. ஆமாங்க, ஹாதிராம் பாபாஜி கோயிலுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. நீங்கள் அங்கேருந்து பை வாக் நடந்தே வந்துடலாங்க. சூப்பராக இருக்கும். இதோட ஃபுல் ஹிஸ்ட்ரி அந்த வீடியோ இருக்கு பாருங்கள். அதான் பெருமாளே வந்து அவருக்கு ரொம்ப தொலைவு போய் தண்ணி கொண்டு வர முடியாததால் வேற உருவம் கொண்டு வந்து இவர் கூட விளையாட்டுருக்காரு. அதனால தான் அந்த பேர் இருக்குது. ஒரு பிரகாரத்தை சுற்றி வந்துடும் பாருங்களேன். பழமையான கட்டிடங்க. இதெல்லாம் நீங்கள் நேரில் போய் பார்த்தா மட்டும்தான் அனுபவிக்க முடியும். சூப்பராக இருக்கும். நீங்கள் போங்க. ஒரு நம்ம போகணுமா வந்தோமா நம்ம இது மாதிரி ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலுமே போதுங்க. ரொம்ப தொலைவுலாம் கிடையாதுங்க. அந்த மாட வீதியை சுற்றி எல்லாமே இருக்குது. நம்ம பார்க்க மாட்டேன்றோம். திருப்பதிக்கு போகிறோம், 7 மணி நேரம் கும்பிட்றோம், திரும்பி அப்படியே வந்துடுறோம். இந்த கட்டிடம்லாம் பாருங்களேன், எவ்வளோ பழசு தெரியுமா? அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு மெடிடேஷன் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான இடங்க. அங்கேருந்து பை வாக் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துடலாம். கும்பிட்டு போ வாங்க, சந்நிதி சாமி கும்பிட்டு நம்ம அடுத்து போவோம். அப்படியே நம்ம அந்த சவுத் மாட வீதியை ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு தெரியுதுங்களா? அங்கே உள்ளே போனால் தான்
இங்கே தாங்க அனந்தாழ்வார் தோட்டம் இருக்குது. அனந்தாழ்வார் தோட்டம், அனந்தாழ்வார் யாருன்னு கேட்டிங்கன்னா ராமானுஜர் சீடர் தான் வந்து அனந்தாழ்வார். ராமானுஜர் வந்து ஒரு டைமில் வந்து பெருமாள் வந்து திருமலையில் வந்து
உறைவிடமாக கொண்டு போது அவருக்கு பூஜை செய்யறதுக்கு யாரெல்லாம் போறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சீடன்கிட்ட கேட்குறாரு. அப்போது ஒரே ஒரு ஆளாக தனிச்சு கையை தூக்கி நான் போகிறேன்னு சொன்னவர் தான் இந்த அனந்தாழ்வார். அப்போ அவரோட மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. இங்கே பாருங்க, லக்ஷ்மி தேவி இவங்க உள்ளே வச்சிருக்காங்க. நீரோட்டு பக்கத்தில் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, நந்தவனம் சூப்பராக இருக்குங்க, அருமையான தோட்டம். இங்கே தான் திருமலைக்கு பூஜை பண்ணுறதுக்கு பூக்கள்லாம் கொண்டு போயிருக்காங்க அந்த காலத்தில். இப்போ அந்த நடைமுறையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாங்க அவர் மனைவியோட வந்து இங்கே தங்கியிருக்காரு. அங்கே தங்கியிருக்கும் போது பெருமாளை வந்து அந்த கர்ப்பிணிக்கு உதவி செய்ய வராரு. அது வேண்டாம், நானே பெருமாளுக்கு பணிவிடை செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அனந்தாழ்வார் சொல்கிறாரு. அப்படி அவர் சொல்லும்போது பெருமாள் மீண்டும் மீண்டும் அந்த கர்ப்பிணிக்கு உதவி செய்கிறாரு. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அனந்தாழ்வார் வந்து என்ன கூட பெருமாள் கூட சண்டைக்கு போகிறாரு. இல்லை, இது மாதிரி நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, எச்சரிக்கிறாரு. ஆனால் அதை பெருமாள் கேட்காம அவருக்கு உதவி பண்ணுறாரு. ஆனால் அதனால் கோபம் கண்ட அனந்தாழ்வார் என்ன பண்ணுறாருன்னா, அவர் குளம் தோட்டத்துக்கு ஒரு கடப்பாரை வச்சிருந்தார். இது பக்கத்தில் ஒரு குளம் இருக்கு, அந்த காட்டம் பாருங்க. குளம் தோண்டி அந்த நந்தவனம் இல்லை, அது அந்த நந்தவனத்தை சரி பண்ணுறதுக்காக அந்த பக்கத்தில் ஒரு பிக்சர், அந்த பிக்சர் தான் இங்கே வச்சிருக்காங்க. நந்தவனத்தை ரெடி பண்ணுறதுக்கு அவர் கடப்பாரையை வச்சு தான் அந்த வந்து குளத்தை நோண்டி இருக்காரு. அந்த அந்த பார்த்தீங்களா பக்கத்துல அந்த கடப்பாரையை எடுத்து ஓங்கி பெருமாள் மேலே, பெருமாள் ரூபத்தில் வந்து அந்த சிறுவன் மேலே தூக்கி எறிஞ்சிருக்காரு. அந்த கடப்பாறையானது பெருமாள் ரூபத்தில் அந்த சிறுவனோட தாடையில பட்டு ரத்தம் வழிய ஆரம்பிக்குதுங்க. அதே சமயத்தில் திருப்பதி உள்ள பெருமாள் சாமிக்கும் அந்த தாடையில வந்து ரத்தம் கொட்டுது. உடனே அதை சரி செய்யறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து பச்சை கற்பூரத்தை அங்கே எடுத்து போய் வச்சிருக்காங்க. இன்றைக்கும் சந்தோஷமாக அந்த நம்மளோட சீடனுக்காக, நம்மளோட அவருக்காக சேவை செய்வதற்காக அந்த கற்பூரத்தை அவர் ஒன்று வச்சிருக்காரு. இதுக்கு திருப்பதி கோயிலில் போனீங்கன்னா இந்த நம்ம பார்க்கலாம், கடப்பாறை வச்சிருக்கலாம். இது வந்து அனந்தாழ்வார் யூஸ் பண்ண கடப்பாறைன்னு சொல்கிறாங்க. அப்படியே நம்ம வெளில வந்து கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா அனந்தாழ்வார் வெட்டினதாக சொல்லப்படுகிற குளம் இருக்குங்க. இந்த குளம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய தீர்த்தம் இருக்குது திருப்பதியில். அதில் இந்த ராமானுஜ புஷ்கரின்றது ஒரு முக்கியமான தீர்த்தம். இது வந்து அங்கே அனந்தாழ்வார் தோட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. இது பக்கத்துலேயே அனந்தாழ்வார் கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். உள்ளே போனால் உள்ளே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது உள்ளே வந்து 10 அவதாரத்தோட சிலையும் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் மற்ற சாமிங்க சிலையும் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக சூப்பராக வச்சுருக்காங்க. பெயிண்டிங்லாம் பண்ணி நல்லா அழகு அருமையாக இருக்குது. கூட்டம் இருக்கிறது கிடையாதுங்க. நாம யாரும் போக மாட்டேன்றாங்க, நம்மலாம் போவோம். போனால் தான் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இது மாதிரி இடத்துக்கு போகலாம். இன்றைக்கும் அனந்தாழ்வாரோட சன்னதிங்க வந்து இங்கே தங்கியிருந்து பெருமாளுக்கு சேவை செய்கிறாங்க. பரம்பரை பரம்பரை அப்படியே இங்கே தங்கியிருக்காங்க. அவங்க வீடு அங்கே தான் உள்ளே இருக்குது. இங்கே பாருங்களேன், அந்த அனந்தாழ்வாரோட கோயில் ஒன்றும் சூப்பராக இருக்குது. உள்ள அம்மன் சிலைலாம் வச்சுருக்காங்க, பெருமாளோட இருக்கிறத சூப்பராக வச்சுருக்காங்க. அந்த 10 அவதாரம் இருக்குல்ல, அதை சிலையாக செடிச்சு வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது எல்லாரும் போயிட்டு கண்டிப்பாக போவோம். திருப்பதி நம்ம நிறைய வாட்டி போகிறோம், ஆனால் அதெல்லாம் பார்க்க மாட்டேன்றாங்க. அடுத்த வாட்டி நீங்கள் போகும்போது தயவுசெய்து மிஸ் பண்ணுறாதீங்க. அந்த 4 மாட வீதியை சுற்றி வந்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாமே கிளியராக ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அடுத்தடுத்து ஒன்று கூட்டு போகிறேன், சூப்பராக இருக்கும். வாங்க வேண்டிப்போம். அருமையாக இருக்குல்ல? அப்படியே வாங்க, நம்ம வெளில வந்துடலாம். வெளில போயிடலாமா? வாங்க போவோம். அழகாக இருக்குல்ல? அப்படியே நம்ம வெஸ்ட் மாதா ஸ்ட்ரீட் போவாங்க. மேற்கு வாடகை இதை போனீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி போனால் இங்கே வந்து சின்ன ஜிஆர் மண்டபம் இருக்கும். இதுக்கு எதிர்க்க நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன். வாங்க போய் காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம வெஸ்ட் மாத வீதியில் திரும்பி நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஓகேங்களா? நடந்து போனால் கோயிலோட பின்பகுதி, அதாவது தங்க கோபுரங்க தெரியுது பார்த்தீங்களா, கோயிலோட பின்பகுதி. இந்த இடத்தான நின்று நம்ம வேண்டுதல் பண்ணால் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, உண்மையாக தான் சொல்கிறாங்க. வாஸ்துப்படி இந்த இடம் அவ்வளோ நல்ல இடம்னு சொல்கிறாங்க. இங்கே சங்கு சக்கர நாம இசை நிறுவிட்டு இருக்குங்க. ஆமாங்க, அதை பற்றி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்களேன், நம்ம போன நேரம் நம்ம லக்கு இருந்துச்சு, சாமி ஊர்வலம் கொண்டு வராங்க. இதை பார்க்குற பாக்கியம் நம்மளுக்கு கிடச்சிச்சு. இந்த மாதிரி நம்ம போகும்போது, நம்ம மாட வீதியை சுற்றும் போது இது மாதிரி நிறைய விஷயம் நடக்குங்க. வாய்ப்பு இருந்தால் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த பாருங்க, சீர்வரிசையோட சாமியை வீதி உலா கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம போன அன்றைக்கி நமக்கு லக்கு இருந்துச்சுங்க. ஆமாம், மலையப்பரை வந்து ஊர்வலமாக கூப்பிட்டு வராங்க. அவங்கள இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு என்றைக்கா ஒரு நாள் லக்கு இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அந்த லக்கு நம்ம அன்றைக்கி இருந்துச்சு. தினமும் சாயந்தரத்தில் ஊர்வலம் கூப்பிட்டு போவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கணுன்னா பார்க்கலாம். அந்த நேரம் நம்மளுக்கு லக்கு இருந்துச்சு, நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சீர்வரிசையோடு கூப்பிட்டு போகிறாங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட மலையப்ப சாமி ஊர்வலமாக கூப்பிட்டு போகிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு. இதை மாதிரி இங்கே வந்து என்னென்னா, நம்ம கரெக்டாக அந்த இசை நிறுவனத்து பக்கத்தில் வந்து சின்ன ஜீயர் மடம் இருக்குன்றல, அதனால் இங்கே நிப்பாட்டி சாமிக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. அந்த ஆரத்தியை பார்க்குற பாக்கியமும் நம்மளுக்கு கிடைச்சது. நம்ம பெரிய லக்கு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா சில இடத்த தான் நிப்பாட்டி வந்து ஆரத்தி காட்டுவாங்க. நீங்கள் அந்த மாட வீதியில் போகும்போது தலையில் வந்து எச் எச்சின்னு போட்டிருப்பாங்க பாருங்கள். அந்த எச்சின்னு போட்டுக்கலாம் என்னன்னா, அதை மாதிரி எச்சின்னு போட்டுக்க இடத்துலலாம் நிப்பாட்டி சாமிக்கு ஆரத்தி கட்டுவாங்க. ஸோ நீங்கள் சாமி வர்றதை எங்கேயா பார்த்தீங்கன்னா அந்த எச்சின்னு போட்டுக்க இடத்துல நீங்களாம் நிப்பாட்டிங்கன்னா உங்களால் சாமியை நிப்பாட்டி ஆரத்தி எடுக்க தான் பார்க்க முடியுங்க. ஆமாங்க, சூப்பராக இருக்குது. பின்னாடி பாருங்களேன், அந்த சாமிக்கு எடுத்துகிட்டு போகிறது அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சுல, பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு. இதை முடித்த பிறகு அந்த இசை நிறுவனத்தை பார்க்கலாம். அது உங்களுக்கு மியூசிக்கோட காட்டுற, வாங்க பார்க்கலாம். இதாங்க நான் சொன்ன இசை நிறுவற்று. பேக்ரவுண்டில் அந்த தங்க கோபுரத்தில் எப்படி ஜொலிக்குது பார்த்தீங்களா? இதில் ஃபுல் வீடியோ போட்டேன்னா இதுக்கு முன்னாடி வீடியோ நான் போட்டிருப்பேன். நீங்கள் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அருமையாக இருக்குங்க. நீங்கள் நேரில் போய் பாருங்கள். மார்னிங் ஈவினிங் வந்து 6 o'clock தான் ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? நீங்கள் ஈவினிங் 6 o'clock அங்கே இருக்க மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இதை நீங்கள் பார்க்கலாம். மழை பெஞ்சால் மட்டும் ஆப்ரேட் பண்ண மாட்டேன்றாங்க. மற்றபடி சூப்பராக இருக்குங்க, பாருங்கள். நம்ம கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போனால் இதை மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போய் காட்டுங்க. அவங்க கோயிலுக்கு போகிறத தாண்டி அவங்க இது மாதிரி இடத்த என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறையா இருக்கும். நம்ம எவ்வளோ செலவு பண்ணிட்டு எங்கெங்கேயோ போய் காட்டுறோம், எங்கெங்கேயோ கூப்பிட்டு போகிறோம். ஆனால் திருப்பதியே நிறைய விஷயம் இருக்குது, நமக்கு தெரிய மாட்டேதுங்க. இதை மாதிரி நிறைய வீடியோ இருக்குது. நான் இந்த திருப்பதி சீரிஸ் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு கோயிலை பற்றியும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த மாட வீதியிலே ஏகப்பட்ட இடம் இருக்குங்க. இன்னும் நிறைய இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து நீங்கள் பார்க்க தான் வந்து நீங்கள் பார்த்தாத இடத்துலாம் கூப்பிட்டு போகிறேன். நல்லாயிருக்கும். சரிங்களா? வாங்க போகலாம்.
இந்த மியூசிக்கல் ஃபவுண்டனை தாண்டி கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா? ஆமாங்க, இந்த கேட்டு வழியாக வெளில போனால் அங்கே ஒரு மியூசியம் இருக்குங்க. ஆமாங்க, திருமலையோட அஃபிஷியல் மியூசியம் ஒன்று இருக்குது. சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட அது ஒரு 1.5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் 3 மாடியில் கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளே இருக்க பொருள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பழசுங்க. பழைய சிலை, பழைய பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. ராமானுஜர் வந்து திருப்பதிக்கு நன்கொடையாக கொடுத்த பொருளாக வச்சுருப்பாங்க. ஆனால் இது ரெனோவேஷன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் மூடி வச்சுருக்காங்க. நம்ம போன நேரம் திறக்கல. மேபி நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு லக்கு இருந்து திறந்துருந்தால் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய இடங்க. நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஆனால் உள்ளே அவ்வளோ பொருள் இருக்குங்க. சிலையாகட்டும், அங்கே பெருமாளோட முழு உருவ சிலை ஒன்று வச்சுருப்பாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் பழைய காலத்து பொருள்லாம் வச்சுருப்பாங்க, பழைய கத்தி அதெல்லாம் வச்சுருப்பாங்க. ராமானுஜர் கோயிலுக்கு கொடுத்த நன்கொடையாக கொடுத்துருக்காங்களா, அந்த ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு போனால் அங்கே நம்ம டைம் சொல்கிறதுக்கு சூப்பரான இடம், அருமையாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அடுத்து நம்ம நார்த் மாதாஸ்ரீன்ற வடக்கு மாத வீதிகள் தாங்க நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா கேலரி ஃபுல்லாக தெரிஞ்சு பார்த்தீங்களா? இந்த கேலரி ஃபுல்லாக வந்து பிரம்மோற்சவப்போ ஃபுல்லாக ஆகிடுங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும். பிரம்மோற்சவத்தப்போ நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். இதை சுற்றி நிறைய மடமும் இருக்குங்க. அங்கே ரூம்ஸ் கிடைக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கிடைக்கிறது கஷ்டம்தான். இப்போ நம்ம புஷ்கரணிக்கு போக போகிறோங்க. இது நம்ம மாதா வீதியில் தான் புஷ்கரணி இருக்குது. புஷ்கரணியில் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த தீர்த்தை வந்து வைகுண்டத்துலேருந்து மகாவிஷ்ணுக்காக சொந்தமானதாக சொல்கிறாங்க. வைகுண்டத்துலேருந்து கருடாழ்வார் வந்து இங்கே திருமலைக்கு பெருமாளுக்காக இங்கே கொண்டு வந்து சேர்த்ததா சொல்கிறாங்க. பெருமாள் அவர் மனைவிமார்களோட இங்கே குளிச்சதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமர் வந்து சீதையை தேடி இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி அனுமனோட தாயை பார்க்கறதுக்கு இங்கே வரும்போது இங்கே குளிச்சுட்டு போனதாக சொல்கிறாங்க. இந்த குளத்தில் ஒருத்தர் குளிக்கிறது எடைக்கெடை தானம் குத்துக்கு சமம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே குளிப்பது ஒரு கோயிலுக்கு 100 பசுவை தானம் கொடுறதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் அஸ்வமேத யாகம் பண்ணால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் ஃபுல்லாக இங்கே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்பு மிக்கதுங்க. இங்கே கண்டிப்பாக நம்ம வந்து குளிச்சுட்டு போவோம். சரிங்களா? வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போது வராகசாமி. ஆமாங்க, இந்த திருமலையோட அதிபதியே இவர் தாங்க. இந்த திருப்பதி வந்து வராகசாமிக்கு தான் சொந்தமாக இருந்துச்சு. மேலோகத்துலேருந்து பெருமாள் இங்கே வரும்போது வராகசாமி கிட்ட கேட்குறாரு, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் பெருமாளுக்கு இடம் கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கு அவர் கண்டிஷன் சொல்கிறாரு. என்னன்னா, இங்கே வரும்போது முதல்ல என்ன தான் பார்க்கணும், முதல் நெய்வேத்தியம் எனக்கு தான் பண்ணணும், இது எல்லாமே பண்ணாதான் பண்ணணும்னு சொல்கிறாரு. அவரும் ஒத்துக்கிறாருங்க. அதனால் நம்ம திருப்பதி போனால் நம்ம ஃபஸ்ட்டு புஷ்கரணியில் குளிச்சுட்டு வராகசாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாங்க போயிட்டு பெருமாளையே பார்க்கணும். ஏன்னா பெருமாளுக்கு அப்படி ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்காரு. இப்போ கோயில் உள்ள போகலாம் வாங்க. கோயில் உள்ள சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பழமையான கோயில் இதுவும். ஓகேங்களா? வாசல் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் போய்க்கலாம். இங்கே கொஞ்சம் கூட்டம் இருக்குங்க. நீங்கள் மத்தியான டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஏன்னா இங்கே பார்த்து தான் அங்கே போகணுன்றது ஐதீகன்றது வெகு சில பேருக்கு மட்டுமே தெரியுது. அவங்க மட்டும் இங்கே குளிச்சுட்டு போகிறாங்க. வராகசாமி சூப்பராக இருக்காரு பார்த்தீங்களா? ஓகேங்களா? அப்படியே முடிச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் போனோம்னா ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோங்க. அங்கே போனால் அங்கே ஒரு ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதி யாருன்னு கேட்டால் மாத்திரஸ்ரீ தரிகொண்ட வெங்கம்மான் இருக்காங்க. யார் இந்த மாத்திரஸ்ரீ வரிகொண்ட வெங்கம்மான்னு கேட்குறீங்களா? திருமலையில் அன்னதானத்தில் முத முதல்ல ஆரம்பித்தது இவங்க தான் சொல்கிறாங்க. ஆமாங்க, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருமலையில் வந்து அன்னதானத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை ஸ்டார்ட் பண்ணிட்டது இவங்க தான் சொல்கிறாங்க. இவங்களோட ஜீவசமாதி இங்கே தாங்க இருக்குது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இங்கேயே தான் இருக்குது. திருமலையில் அந்த கரெக்டாக வந்து வரகசாமி கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தால் இங்கே பார்க்கலாம். இங்கே இன்னமும் இங்கேயும் தினமும் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு இங்கே இருக்குதான் தெரிய மாட்டேது. இதுதான் அவங்களோட ஜீவசமாதி அடைஞ்ச இடம். இங்கே இருக்குது. மேலே வந்து ஃபோட்டோ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே தான் இருக்குது. இங்கே இன்னமும் அன்னதானம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? தெரிஞ்சவங்க மட்டும் அங்கே போய் அன்னதானம் வாங்கிக்கிறாங்க. மற்றவங்களாம் வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. நம்மலாம் பார்க்கக்கூடிய இடங்க. ஆமாங்க, திருப்பதியில் முதல் முதல் அன்னதானத்தை கொண்டு வந்தது இவங்க தான். ஸோ கண்டிப்பாக அடுத்த வாட்டி நீங்கள் திருப்பதி போகும்போது இந்த 4 மாலை வீதியும் ஒரு சுற்று சுற்றி வாங்க. அங்கே இருக்க எல்லா இடத்தையும் பாருங்கள். அப்போ தான் இப்போ பாருங்கள் அன்னதானம் கொடுக்குறாங்க இன்றைக்கும். வாங்க போகலாம். அப்படியே தாண்டி முன்னாடி போனால் அதே ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம நேரம் பாருங்கள், அங்கே வந்து யானையெல்லாம் ஊரில் கொண்டு வருவாங்க. உங்கள் கிட்ஸுக்கு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல டைமாக இருக்கும். நம்ம பாப்பாவும் என்ஜாய் பண்ணால் அதை மாதிரி கூட்டு வர டைமில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணா. சரிங்களா? அவளுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. இதுக்கு நம்ம அடுத்து அப்படியே போகுவாங்க வாங்க. இப்போது நம்ம தரிகண்ட வேங்கம்மா பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக முன்னாடி போனீங்கன்னா அன்னதான கூடத்துக்கு போயிடலாங்க. ஆமாங்க, இந்த ரோட்டில் முன்னாடி போனீங்கன்னா போகலாம். அதுக்கு போகிற வழியிலேயே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலும் ராதாகிருஷ்ணன் கோயிலும் இருக்குங்க. ஆமாங்க, அது நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, இப்போ நம்ம வந்து அன்னதான கூடத்துக்கு வந்துட்டோங்க. இந்த அன்னதான கூடத்துக்கு பேரே வந்து ஸ்ரீ தரிகொண்ட வேங்கமாமா அன்னதான கூடம் தாங்க. அதுதான் அங்கே போட்டிருக்காங்க. அந்த அன்னதான கூடத்தை தான் இது. இது பாருங்களேன், ஒரு நாளைக்கு இங்கே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே சாப்பிட்றாங்க. டோட்டலாக அன்னதானம் வந்து திருப்பதியில் நடக்கிறது வந்து 2 லட்சம் பேருக்கு மேலே கொடுக்குறாங்க. இந்த பில்டிங்கில் மட்டுமே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே தினமும் அன்னதானம் சாப்பிட்றாங்க. இங்கே இருக்க ஹால் வந்து ஒரே டைமில் வந்து 4000 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பிட்டு வெளில வந்தால் அங்கே ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. அதை நம்ம வேணுன்ற அளவுக்கு டொனேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாங்க. அன்னதானத்துக்கு எவ்வளோ டொனேஷன் பண்ண பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து 4 மாலை வீதியில் வந்து முதல்ல ஆரம்பித்து கிழக்கு பிரதான கிழக்கில் தான் ஆரம்பித்தோம். அதே கிழக்கு மாட வீதி தான் நம்ம இப்போ திருப்பி வந்துட்டுருக்கோங்க. நம்ம எங்கே ஆரம்பிச்சோம் நான் அங்கேயே முடிக்க சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம கிழக்கு மாட வீதி தான் நடந்து வந்திருக்கோம். பாருங்கள், முன்னாடி ஒரு பெரிய ஷெட்டு போட்டு தெரியுதா? அங்கே தாங்க தேர் வச்சுருக்காங்க. தேரோட நிலை தான் அது. தேர் அங்கே தான் நிப்பாட்டுவாங்க. ஸோ நம்ம அப்படியே நடந்து போகலாம் வாங்க. இந்த ரோடு இங்கே இடத்தனா மட்டும் கொஞ்சம் கூட்டம் எப்பவுமே அதிகமாக இருக்குங்க. ஏன்னா வந்து கோயிலேருந்து வெளில வர கூட்டம் ஃபுல்லாக அங்கே உட்காந்துருப்பாங்கல்ல, அதனால தான் அது. சரிங்களா? அவ்வளோதாங்க. திருப்பி நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துக்கே வந்துட்டோங்க. கோயில் கோபுரத்தாண்ட ஆரம்பித்தோம். கிழக்கு மாட வீதியாண்டு தான் கோயில் கார்னரில் தான் கோயில் இருக்குது. அந்த கிழக்கு மாட வீதியில் கார்னருக்கு நம்ம திருப்பி வந்துட்டோங்க. இந்த 4 மாட வீதியை நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பேன். இந்த 4 மாட வீதியில் இருக்க மிக முக்கியமான இடத்த நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சு பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அடுத்த வாட்டி போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.